வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் திருவிழாவில் பெண் வேடமிட்டு சூட்சமாக திருட்டு சிக்கிய நால்வர். யாழில் குடும்பஸ்தர் மீது சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதல். நிதியை வைத்து தமிழரை அடிபணியச் செய்யும் முயற்சி, அனுர அரசு மீது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றச்சாட்டு. இருபத்தி நான்கு மணி நேர விசேட பேருந்து சேவை முன்னெடுப்பு. ஈஸ்டர் தின தாக்குதலை வைத்து அரசியல், நாமல் குற்றச்சாட்டு. நிறுத்தப்படும் உர மானியம், அதிருப்தியில் விவசாயிகள். யாழில் பெருமளவான போதைப் பொருளுடன் இளைஞர் கைது. அஸ்வெசும தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் இடம்பெற்ற திருவிழாவில் சங்கிலி அறுத்த குற்றச்சாட்டில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பெண் வேடம் அணிந்து ஆண் உள்ளிட்ட இரு ஆண்கள், இரண்டு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இணுவில் பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் இடம்பெற்ற தேர் திருவிழாவின் போது பக்தர்களில் சுமார் நான்கு பவுன் சங்கிலி அறுக்கப்பட்டது. சங்கிலி அறுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கோப்பை காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் ஆலய சூழலில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடிய நால்வரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்த நால்வரையும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழில் குடும்பஸ்தர் ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உடுத்துறை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரின் வீட்டிற்கு ஆழியவளை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் சென்று கலந்துரையாடிய போது அது வாக்குவாதமாக மாறி இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்த ஆழியவளையைச் சேர்ந்த குடும்பஸ்தர் மருதங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலதிக சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரும் மதுபோதையில் இருந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிதியை வைத்து தமிழர்களை அடிபணியச் செய்ய அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி முனைவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி குற்றஞ்சாட்டியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இவ்வாறு தெரிவித்துள்ளனர். அங்கு அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தனது கட்சியிடம் அதிகாரம் கிடைக்கும் பட்சத்திலே உள்ளூர் அதிகார சபைக்கு நிதி ஒதுக்கப்படும் என்ற துணைப்பொருளில் வடக்கின் தேர்தல் பிரச்சார மேடையில் ஜனாதிபதி கருத்து வெளியிட்டு வருகின்றார். இது மிகப்பெரிய ஊழல் மோசடியாகும். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இரண்டாவது கடிதமும் அனுப்பப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் கருத்து ஒரு மக்கள் கூட்டணியின் ஜனநாயகத்தை கேள்விக்குறியாகிறது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் அத்தகைய பொய்யர்கள் என்பதை காட்டுகின்றது. இதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் தலைநகர் உள்ளிட்ட இடங்களுக்கு திரும்புவதற்காக விசேட பேருந்து சேவை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு மணி நேரம் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கண்டி தலதா மாளிகை புனித தந்தாது காட்சியை பார்வையிடுவதற்காக பயணிப்பவர்களுக்கு விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி கண்டி கொழும்பு வீதியூடாக சுமார் நூற்றி ஐம்பது பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே கடந்த பத்தாம் திகதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் ஆயிரத்து முன்னூறு மில்லியன் ரூபாவினை வருவாயாக ஈட்டியுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. ஈஸ்டர் தின தாக்குதலை வைத்து அரசு அரசியல் செய்வதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நீதி அமைச்சர் ஜனத் டி சில்வா தலைமையிலான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை அப்போதைய ஜனாதிபதியின் உத்தரவுகளின்படி பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று முறையாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அல்லது அதற்குள் நாடாளுமன்றத்தில் இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை நாடாளுமன்றின் அதிகாரப்பூர்வ வலைதளம் வழியாக பொதுமக்கள் இன்னமும் அணுகலாம். இந்த அறிக்கையின் உள்ளடக்கங்களை சட்டமா அதிபர் ஏற்கனவே வைத்திருக்கின்றார். மேலும் முழுமையாக அவருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக தற்போதைய அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதல் என்ற தேசிய துயரத்தை ஒரு அரசியல் கருவியாக பயன்படுத்திக் கொள்கிறது. உணர்ச்சி பூர்வமான பதில்களை தூண்டவும் நடந்து வரும் உள்ளூராட்சி தேர்தல் செயல்முறையின் மத்தியில் பொதுமக்களின் உணர்வுகளை கையாளவும் அதை பயன்படுத்துகின்றது. இதற்கமைய நடத்தை மலிவான மற்றும் சூழ்ச்சிகரமான அரசுக்கு ஏற்படுத்தும் ஒரு சரிவை குறிக்கிறது. ஒரு சட்டப்பூர்வமான குற்றவியல் விசாரணை புறநிலை மற்றும் பாரபட்சமற்ற தன்மையுடன் நடாத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். உரமானியம் நிறுத்தப்படும் என்று பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்த கருத்துக்கு விவசாயிகள் அதிருப்தி தெரிவித்து வருவதாக கூறப்படுகின்றது. உரமானியத்தை நிறுத்துவதற்கு முன்னர் இந்த ஆண்டு சிறுபோகத்திற்கு தேவையான உரத்தை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் அதிக நெல் அறுவடை செய்யப்படும் அனுராதபுரம், புலனறுவை, அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் ஏற்கனவே சிறு போகத்திற்கான அறுவடை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் அந்த விவசாயிகள் கடந்த சில நாட்களாக சிறுபோகத்திற்கு தேவையான உரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று முறைப்பாடு அளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அறுவடையின் தொடக்கம் ஏராளமான பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நுணாவில் பகுதியில் பெருமளவான போதை மாத்திரைகளுடன் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சந்தேக நபரிடமிருந்து ஆயிரத்து பத்து போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த சந்தேக நபர் தற்போது சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அஸ்வெசும திட்டத்தில் நான்கு லட்சம் புதிய பயனாளிகளை இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எரிபொருள் விலையை குறைத்தோம், மின்சார விலையை குறைத்தோம், அஸ்வெசும கொடுப்பனவை உயர்த்தினோம் என்றும் அவர் கூறியுள்ளார். அது மாத்திரமன்றி ஜூன் மாதத்திலிருந்து அஸ்வெசும திட்டத்தில் நான்கு லட்சம் புதிய பயனாளிகளை இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாடசாலை பிள்ளைகளுக்கு சீருடை மற்றும் கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு கொடுப்பனவு வழங்கியுள்ளோம். இதேவேளை மீண்டும் மன்னார் ராமேஸ்வரத்திற்கும் இடையிலான மீண்டும் படகு சேவை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உயர்தர பரீட்சையின் முடிவுகள் இந்த மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆரம்பத்தில் ஏப்ரல் இருபதாம் திகதிக்கு முன்னர் முடிவுகள் வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் பல நடைமுறைகள் சிக்கல்களே தாமதத்திற்கு காரணம் என்று பரீட்சை திணைக்கள அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தைந்து பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.